அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாசி மாதம் அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருதுன்னு சொல்லலாங்க. அன்று காலை ஒம்பது மணிக்கு தொடங்கி துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழேகால் மணி வரைக்கும் அமாவாசை திதி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை திதியில் நம்ம என்ன செய்யலாம், இந்த மகத்துவம் வாய்ந்த அமாவாசையில் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாத அமாவாசையின் சிறப்புகளையும் இந்த நாளில் என்ன விஷயங்களை செய்தால் பித்ருக்கள் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையும், முன்னோர்களோட ஆசையை பெற்று தெய்வங்களோட அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக மாசி அமாவாசை சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அமாவாசை அப்படிங்கிறது மிக முக்கியமான புரிந்த வழிபாட்டு நாளாக சொல்லப்படுது. முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய இந்த நாள் பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசைக்கு ஒரு ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி அமா மாசி மாத அமாவாசை என்றும் தனி தனியான மகத்துவம் உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விரமா விதமான தோஷங்களையும் நீங்கி சுபகாரிய தடைகளையும் நீங்கி நமக்கு வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்குங்க. மாசி மாதத்தில் வரும் அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருதுங்க. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சியை தருன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை நாம் தானம் செய்யறதுனால பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு பித்ருக்களை சி சிரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்துடன் முடிவாக மாசி மாத அமாவாசை அமைகிறது. சிவ வழிபாடு செய்து சிவனின் அருளை பெற்று கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களோட ஆசியும் பெற்றால் பித்ருக்களில் இருந்து தோஷங்களில் இருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பால்குண அமாவாசை எனப்படும் மாசி மாத அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள் அல்லது கோயில்களில் உள்ள நீர்நிலைகளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இது மனம், உடல், ஆன்மாவை தூய்மை செய்து ஆன்மீக பயன்களை பெறுவதற்கு நம்மை தயார் செய்யணும்னு சொல்லலாங்க. நீராடலுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களோட ஆசிகளையும் நம்ம பெற முடியும்னு சொல்லலாங்க.
மாசி மாத அமாவாசை அன்னைக்கு விரதம் அனுஷ்டித்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும். மேலும் நம்மால் முடிந்த அளவிற்கு தானம் செய்தால் முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையும் அதாக சொல்லப்படுது. மற்றவர்களோட பசியை போக்கவும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும் வகையிலும் தானம் அளிப்பது முன்னோர்களுக்கு மன நிலைவை நிறைவை தருங்க. இதனால் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும்னு சொல்லலாங்க. அமாவாசை அன்னைக்கு பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவங்க மூன்று பேருக்கும் அள்ளி அளிக்கும் தானங்கள், செய்யும் வழிபாடுகள் போன்றவற்றை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அதே மாதிரி பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்க கூட கூடாது. சிர சிரார்த்த காரியங்கள் செய்து வைக்கும் பிராமணர்களுக்கு மட்டுமே நாம் தானம் அளிப்பது சிறந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றில் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதோட கருப்பு எல்லை நைவேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும்னு சொல்லலாங்க. இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையை படுத்த முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக சொல்லப்படுது. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள்ளு, கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டுங்க. மேலும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேணுங்க. இது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களை நாள் என சொல்லப்படுதுங்க. அதாவது நமது முன்னோர்களை வழிபடுவதற்கான அற்புதமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த மாசி மாதத்தில் வருகின்ற மாசி அமாவாசை தினத்தின் சிறப்புகள் பல்வேறுன்னு சொல்லலாங்க. தை பிறந்ததும் கருமையான கோடை காலத்தை நோக்கி செல்கின்றன. ஆனால் வெப்பம் சுட்டெரிக்கும் முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்திற்கு அடுத்து வரும் மாசி மாதத்தில் வருதுங்க. பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் இருக்குதுங்க. இந்த மாசி மாதத்தில் வருகிற மாசி அமாவாசை தினத்தின் சிறப்புகள் பல இருக்குதுன்னு சொல்லலாங்க. மாசி அமாவாசை கடுங்குளி கடுங்குளிர் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்குங்க. காலம்தான் மாசி மாதம். ஆன்மீக சிறப்பு மிக்க இந்த மாசி மாதத்தில் சிவராத்திரி, காரனடையான் நோன்பு போன்ற பண்டிகைகள், திருவிழாக்கள் கொண்டாடப்படுதுங்க. அமாவாசை தினமும் முக்கிய விரதங்களில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. மாசி அமாவாசை தினத்தில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு முடித்துட்டு உங்களோட ஊரில் உள்ள குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையில் மறைந்த உங்களோட முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை நம்ம கொடுக்கறது சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த திதி சடங்குகளை முடிந்த பின்னாடி தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடவங்க மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை தொழில் அல்லது வியாபாரம் செய்யும் இடங்களில் அதற்குரிய நேரத்தில் உடைக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. இதை செய்தால் தொடர்ந்து வரும் காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் குறையுங்க.
மாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் மறைந்த நமது முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்களை போன்றவங்களுக்கு சேர்த்து தர்ப்பணம் தருவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து நமக்கு அவர்களோட ஆசிகள் கிடைக்கும் என நம்புவதால் மாசி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்கிறது மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு ஏற்படுகிற கிரக தோஷங்களும் திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் போன்றவற்றை எல்லாம் தீரும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு சிலருடைய சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்குங்க. அதாவது திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடை போட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற சிக்கலை சந்திக்கும் நபங்க நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலுமே விலகி நல்லது கூடிய விரைவில் நடக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் நமக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என சாஸ்திரங்கள் சொல்லுது. எந்த வீட்டில் முன்னோர்களின் வழிபாடு அவளுக்கு அவர்களுக்குரிய தர்ப்பணம், சித சிதார்த்தம் போன்ற காரியங்கள் செய்யப்படுவதில்லையோ அவர்களோட வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தில் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் பிறக்க போகும் புத்தாண்டில் முன்னோர்களோட ஆசியுடன் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு அமாவாசை விரத தினங்கள் இந்த மாதத்தில் வருதுங்க. அதை நாம் சரியாக பயன்படுத்தி வா பித்ருக்களோட தோஷத்தை நீக்கினா நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும்னு சொல்லலாங்க. அமாவாசை தினங்கள் முன்னோர்கள் மட்டும் மட்டுமே வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மங்கள நிகழ்வுகளை ஆகியவற்றை செய்வதை நமக்கு தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோவிலிலும் தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபடுவது மிக சிறப்புங்க. இது அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டும். பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள், தானங்கள் ஆகியவற்றால் நம்மோர் நம்மளுடைய முன்னோர்களோட பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அமாவாசை தினத்தில் நம்ம தினமுமே காக்கைக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. உங்களோட முன்னோர் வழிபாடு தான் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம டெய்லியுமே காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறையாவது காக்கைக்கு சனிக்கிழமைகள் தோறுமே நம்ம சாப்பாடு வைக்கலாம். இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம காக்கைக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு சிலரை வாட்டி எடுக்கும். அவர்கள் காகத்திற்கு தினசரி எள் கலந்த சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. காகம் வடிவில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூவிலகில் உலா வருகிறாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுங்க. காகத்திற்கு உணவு வைத்தால் எத்தகைய தோஷங்களுமே நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எப்பவுமே குளிச்சுக்கிட்டு தான் சாப்பாடு செஞ்சுட்டு வைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாம், அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.